ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் பரிசல் சவாரி துவங்கியிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் திருமலைவாசன். திருமலைவாசன், ஒரு நாளைக்கு எத்தனை பரிசல் இயக்க அங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? சுற்றுலா பயணிகளுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது?
பராமரிப்பு பணியின் காரணமாக கடந்த 2 மாதங்களாக பரிசல் இயக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பராமரிப்பு பணிகள் முடிந்தவுடன் இன்று முதல் பரிசீலிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மிக சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றானது ஒகேனக்கல். ஒகேனக்கலுக்கு தினந்தோறும் தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா மற்றும் கேரளா உள்ளிட்ட பகுதியிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் ஒகேனக்கல் பரிசல் துறையில் ஆங்காங்கே சேதாரங்கள் ஏற்பட்டிருந்ததால் பராமரிப்பு பணிகள் 2 மாதமாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில் நேற்றுடன் பணிகள் முடிவடைந்து இன்று காலை பரிசீலிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. ஒரு பரிசலுக்கு 4 பேர் என்று அனுமதி அளிக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் பரிசல் சவாரி செய்து வருகின்றனர்.
திருமலைவாசன், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.